Hi hello வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தோழி Vinu. இது Vinu's Tak Tak channel. ஆமாங்க, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, அன்னை லலிதையை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். எனக்கு அன்னை லலிதையை பற்றி சொல்றது அப்படின்றத விட லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றி சொல்லணும்னு ரொம்ப நாளாவே ஒரு ஈகர் ஈகராக இருந்தது. ஒரு டூ மந்த்ஸானே வச்சுக்கோங்களேன். என்னோட வீடியோவை நீங்கள் ரெகுலராக பார்க்குற அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றி சொல்கிறேன் சொல்கிறேன் நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும் அந்த lalitha sahasranamam வந்து. அதை கேட்டால் அன்னைக்கு ஒரு எனர்ஜியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். அது வெள்ளி செவ்வாய்க்கு உட்காந்து படிச்சுட்டு படித்து முடிக்கும் போது நம்ம இந்த சூடம் காட்டுவோம் இல்லையா, அது அது வேற லெவல் வைப்ஸ், எனர்ஜி, அப்படி ஒரு எனர்ஜி இருக்கும். சரி ஓகே, நான் இந்த இது இப்போ இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றி தான் நம்ம இந்த யூடியூப்ல சொல்ல போகிறோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு என் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம நாளைக்கு லலிதாம்பாள் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாங்க. லலிதாம்பாள் கோயிலுக்கா, விளையாடாதீங்க அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் அவர்கிட்ட, நம்ம லலிதாம்பாள் கோயிலுக்கு போகணும், கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு. ஏன்னா எனக்கு நம்ம லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உபாசனை தெய்வத்தை பற்றி சொல்லியிருப்பேன். என் பெரிய பொண்ணுக்கும் சரி ஹஸ்பண்டுக்கும் சரி உபாசனை தெய்வம் வந்து லலிதாம்பாள் தான். லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றி படிக்கும்போது யோசிக்கவே இல்லை அவங்களுக்கும் உபாசனை தெய்வமா அவங்க தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி. ஹார்ட்லி ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் தான் நான் கெஞ்சிட்டு இருக்கேன், வாங்க போய் ஒரு கண்டிப்பாக போய் கும்பிட்டு வந்துடுவோம், எனக்கு பார்க்கணும் லலிதாம்பாளை பார்க்கணும், எனக்கு அவங்க தெரிஞ்சதுக்கப்புறம் பார்க்கணுன்னு ஒரு ஆசை, நான் கெஞ்சிட்டே இருக்கேன். அவங்க அதை காதலே வாங்கல. இப்போ நான் அந்த உபாசனை தெய்வத்தை பற்றி ஒரு யூடியூப்ல போட்டிருந்தேன் இல்லையா, அப்போ அந்த வீடியோ போடும்போது நான் என்ன செய்வேன்னா ஸ்டேட்டஸ்ல வைப்பேன். என்னோட என்னோட ஸ்டேட்டஸ் மொபைலில் வைப்பேன். என் ஹஸ்பண்ட்க்கு ஸ்டேட்டஸ் எல்லாம் விருப்பமே இல்லை, அவர் வைக்கவே மாட்டாங்க. ஆனால் நான் வழிப்பறி பண்ணுவேன், அவர் மொபைல் எடுத்து நானே ஸ்டேட்டஸ்ல வச்சு விட்டுருவேன். அப்புறம் அதை அதை வந்து அவங்க கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிறவங்கள பார்ப்பாங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் இவங்க ஒரு கொஞ்சம் பெரிய ஆள் ஊர்ல, அவங்க கொஞ்சம் வயசானவங்க, அவங்க வந்து பார்த்துருக்காங்க. தற்செயலாக பார்த்துட்டு அடுத்த நாள் என் ஹஸ்பண்ட்க்கு கால் பண்ணி எனக்கு உபாசனை தெய்வமா யாருன்னு உங்க அவங்க கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அவங்க போல்ருக்கு எங்க வீட்டுக்காரர் கால் பண்ணிட்டு கேட்குறாரு, இந்த மாதிரி அவங்களோட ஜாதகத்தை அனுப்பி இதுதான் அவங்களோட போல் இருக்கு, உபாசனை தெய்வம் யாருன்னு சொல்லி கேட்டாங்க. நானும் சொல்லிட்டு அதை பார்த்து மீனாட்சி அம்மா வருவாங்கன்னு சொன்ன மாதிரி சொல்லிட்டேன். அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி போல, ஓகே அப்ப நாளை பக்கத்துல தான், அப்ப நாளைக்கு போய் கும்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே தான் என் வீட்டுக்காரருக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. ஓ அப்படியா, அப்புறம் நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு டக்குன்னு அவங்க அன்னைக்கு தான் டியூஸ்டே அன்னைக்கு தான் நடக்குது, அடுத்த நாள் வெட்னஸ்டே அன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போறோம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அப்பவும் நம்பிக்கையும் இல்லை, கான்ஃபிடென்ட்டா சொல்லிட்டாங்க நம்ம போக போறோம்னு. அப்புறம் எனக்கு ஒரு எப்பயுமே எனக்கு கோயிலுக்கு எங்கேயா போனால் எங்கள் அக்கா கூட்டு போவேன். எங்கள் அக்கா எனக்கு எங்கள் ரெண்டுத்துக்கு அப்படி ஒரு வேவ் லென்த்து ரொம்ப பிடிக்கும். அந்த கோயிலில் போய் சாமி கும்பிடுறத வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். நாங்கள் ரெண்டுமே அம்பாள் பைத்தியங்க. நான் எங்கள் அக்கா கால் பண்ணி சொல்கிறேன். எங்கள் அக்கா வந்து ஐயோ அவ நம்பவே முடியல அவளுக்கு. மறுநாள் காலையில் நான் பிக்கப் பண்ணிட்டு நாங்கள் போகிற மாதிரி தான் பிளானு.
கோவிலுக்கு போற வரைக்கும் எனக்கு நம்பிக்கை, நிஜமாவே நம்ம லலிதாம்பாள் கோவிலுக்கு போறோமே. எத்தனை வருஷ கனவு நம்ம லலிதாம்பாளை பார்க்கணும், அவங்க முன்னால நான் அந்த lalitha sahasranamam அந்த மகா மந்திரத்தை மட்டுமாவது சொல்லணும்னு அப்படி ஒரு ஆசை. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷமா நான் படிக்கிறதுக்காக ரெகுலராக டெய்லி போய் சொல்லலை, டெய்லி படிக்கலாம் இல்லை, ச டியூஸ்டேவும் வெள்ளி ச செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் படிப்பேன். இப்போ ஓரளவு இப்போ கொஞ்சம் வருஷமா ரெகுலராக படிக்கிறேன். அதுக்கு முன்னால் வந்து நான் மொபைல்லையோ இல்லாட்டி முன்னால் ராஜ் ப்ளஸ்னு ஒரு சேனல் இருக்கும், அதில் ஈவினிங் ஆறு மணிக்கு lalitha sahasranamam போடுவாங்க, அதை நாங்கள் போட்டு விடுவோம், பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு அது மேலே ஒரு ஈர்ப்பு, ரெகுலராக கேட்க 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 நம்மளுக்கு அது ஒரு இதுவாயிரும் இல்லையா. அப்புறம் புக்கு வாங்கினேன், புரியவே இல்லை, சுத்தமாக புரியாது. ஆரம்பத்தில் அந்த வேர்ட்ஸு, அந்த மந்திரங்கள், அவங்க பேர் எல்லாமே பேர் தான், அம்பாளோட பேர் தான், நம்மளுக்கு புரியவே புரியாது. அப்புறம் நாள் ஆக ஆக நம்ம கேட்க கேட்க ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு மெமரிஸ் ஆக ஆரம்பிக்கும், வருஷம் ஆக ஆக மெமரைஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அப்புறம் நம்ம புக்கு வச்சு படிக்கும்போது நம்ம ஓரளவு சரளமாக படிப்போம். இன்னும் இன்னும் மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு எனக்கு வரல. மீன் நான் சொல்றது சகஸ்ரநாமம் முழுசா மனப்பாடமா சொல்றது, ஒரு பர்டிகுலர் மந்திரங்கள் மட்டும் மனப்பாடமா சொல்லுவேன். அப்புறம் வந்துட்டு இதை நான் பின்னாடி பெரிய பிரீஃபிங்காக கொடுக்குறேன். இப்போ நம்ம ஸ்தல புராணத்துக்கு போயிடலாம். ஸோ இந்த கோயில் வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமீயச்சூர். நாங்கள் வந்து எப்படி போனோம்னா வந்து தஞ்சாவூர் போயிட்டு தஞ்சாவூர்லேருந்து திருமீயச்சூர். இது வந்து கொஞ்சம் உள்ளதாக இருக்குது கோவில், ரொம்ப உள்ள தள்ளி கொஞ்சம் டெவலப்பே ஆகாத ஒரு ஏரியா தான் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக காரு ஆட்டோ அங்கே எடுத்து இது போகிற மாதிரி தான் இருக்கும். அங்கே பஸ் வசதி, பஸ்ஸே நாங்கள் பார்க்கவே இல்லை. அந்த கோயிலுக்கு போகிற கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் பக்கத்தில் நான் பஸ்ஸு பார்க்கல. அது மாதிரி தான் இருக்கும் கோவில், ரொம்ப உள்ளே போய் தனியாக இருக்கும். பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம், ரொம்ப நல்லா பசுமையாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ அவ்வளோ வீடு எதுல கசகசன்னு இல்லாமல் நல்லா தனியாக இருக்குது கோவில். ம் நம்ம கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னால் அந்த கோவிலோட ஸ்தல புராணத்தை பற்றி நம்ம பார்த்துடலாம். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எனக்கே இது தெரியும். என்னன்னா சூரிய பகவானுக்கு சாப விமோச்சனம் கொடுத்த இடம் அது. சூரிய பகவான் வந்து அம்பாளையும் சுவாமியையும் அவ்வளோ சாஷ்டாங்கமா அவர் உருகி வழிபட்டனால அவரோட சாபம், சூரிய பகவானுக்கு ஏன் சாபம் வந்தது அந்த இதை வந்து கொஞ்சம் நம்ம பார்த்துடலாம். ஆக்சுவலி இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒம்பது சக்திகள் இருக்கு இல்லையா, ஆதிபரா சக்தியோட ஒம்பது சக்திகளை தலையாய சக்தி மனோன்மணி. அந்த மனோன்மணி தான் இங்க லலிதாம்பிகையா வீற்றிருக்காங்க, அன்னை லலிதையா. ம் சரி, கதை என்னன்னா காஷ்யப முனிவர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து கத்ரு வினயன்னு ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்க. காஷ்யப முனிவருக்கு நிறைய ஒய்ஃப் இருக்காங்க. நம்ம அவங்க அதுக்குள்ளெல்லாம் போக வேணாம், அந்த ரெண்டு பொண்டாட்டியை மட்டும் இப்போதைக்கு எடுத்துக்கலாம். ஆஹ் அவங்க என்ன ஆகுதுன்னா, குழந்தை இல்லைனால சிவபெருமானை நோக்கி தவம் இருக்காங்க. அப்போ சிவபெருமான் வந்து ரெண்டு பிண்டம் கொடுக்குறாரு. பிண்டம் கரு முட்டைன்னு வச்சு முட்டை மாதிரி ஒரு பிண்டம் தான் ஆக்சுவலி கொடுக்குறாங்க பாத்தீங்களா. அப்பயே டெஸ்ட் டியூப் என்ன கொடுத்து சிவ பூஜையில வச்சு வழிபாடு செய்ய சொல்றாங்க. கத்ருவும் சரி வினதையும் சரி ரொம்ப ஆத்மார்த்தமா வழிபாடு செய்யறாங்க. கொஞ்ச நாள்ல வினதையோட அந்த கருமுட்டை உடைஞ்சு மனித உடம்பும் பறவை தலையுமா ஒரு ரூபம் வருது. அவங்களுக்கு இது முரண்பாடான ஒரு ரூபம் தானே. அப்போ வினதைக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சிவபெருமானை நோக்கி மறுபடியும் அழுது செஞ்சு புலம்பி இது பண்றாங்க. சிவபெருமான் காட்சி கொடுக்குறாங்க. இல்ல, இவன் ரொம்ப பவர்ஃபுல்லானவன், வந்து நாளைக்கு காக்கிற கடவுளான விஷ்ணு மகாவிஷ்ணுவுக்கு இவர் தான் வாகனமா இருப்பாருன்னு சொல்லி சொல்லிட்டு மறைஞ்சிடாங்க. வினோதைக்கு ஹாப்பி, ஓகே என் குழந்தை அப்போ சம்வாட் அவனோட அவதாரத்துக்கு வந்து ஒரு இது இருக்கு, ரீசன் இருக்கு அப்படின்னு ஏத்துக்கிட்டாங்க. ஆனா கத்ருவோட பிண்டம் மட்டும் உடையவே இல்லை. கத்ருவோட குழந்தை வெளியே வரல. ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப மாசம் ஆகுது. கத்ருவுக்கு பொறுமை இல்லை. என்னடா இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டையை அவங்களே உடைச்சிடுறாங்க. உடைச்ச உடனே அப்படியே பிரகாசமா ஒளி பொருந்திய ஒரு குழந்தை வருது. ஆனா பாதிதான் இருக்கு, இடுப்புக்கு கீழே அந்த குழந்தைக்கு இல்ல, மேல மேல இடுப்புக்கு மேலதான் ரூபம் இருக்கு. அதை பார்த்தோன்னே கத்ருவும் அழறாங்க, சிவபெருமான்ட்டு முறையிடுறாங்க. அப்போ சிவபெருமான், இல்ல நீ அவசரப்பட்டுட்ட, இருந்தாலும் பரவாயில்ல, இவனும் சாதாரண ஆள் கிடையாது, இந்த உலகத்துக்கே ஒளி கொடுக்கிற சூரியனுக்கு, சூரியன் பக்கத்துல யாரும் போக முடியாது இல்லையா, அந்த சூரிய பகவானுக்கு தேரோட்டியா இவன் இருப்பான், அந்த சூரியனுக்கு ஈக்குவலான பவர் அவனுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மறைஞ்சிடுறாங்க. அவர் தான் அருணன். நம்மளுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா, சூரிய பகவானோட தேரோட்டி வந்து அருணன் தான், ரொம்ப பவர்ஃபுல்லானவர். அவருக்கு இடுப்புக்கு கீழே ரூபம் கிடையாது. அருணன் வந்து பயங்கரமான சிவபக்தரும், தினமும் சிவ பூஜை முடிச்சுட்டு தான் அவரோட அடுத்த பணியே செய்வார். அந்த அளவுக்கு ஒரு சிவபக்தர். அவருக்கு ஒரு ஆசை வருது, கைலாயத்துல போய் சிவபெருமானையும் பார்வதியையும் தரிசிக்கணும்னு அவனுக்கு ரொம்ப ஆசை. அதை வந்து சூரியன் கிட்ட முறையிடுறாரு. அப்போ சூரியன் வந்து கைலாயம் போறது வந்து ஒரு சின்ன விஷயம் இல்லை இல்லையா, அது ரொம்ப பெரிய டாஸ்க்கு. மலையில ஏறி பகவானை பார்க்க முடியாது, அவ்வளவு ஈஸியா சிவபெருமானை பார்க்க முடியாது. அப்போ அவர் உடல் ஊனத்தை வச்சு அவரு கேலி பண்றாரு. சூரிய பகவான் வந்து அருணனை வந்து கேலி பண்றாரு, நீ இப்படி உடம்ப வச்சுட்டு நீ எப்படி போய் கும்பிடு அப்படின்னு. அருணனுக்கு ஒரு மாதிரி ஆயிருது. ஆனா அருணன் வந்து கண்ணீர் வடிக்கிறாரு. அருணன் கண்ணீர் தான் வடிக்கிறாரு. ஆனா சிவபெருமானுக்கு கோவம் வந்துருச்சு, நீ எப்படி என்னோட பக்தனை வந்து நீ இப்படி பண்ணுவ, அவ வந்து என்னை வந்து பார்க்கணும் தானே ஆசைப்பட்டா, நீ எப்படி இப்படி சொல்லுவ? அதான் எப்பயுமே சிவன் சொத்துக்குள்ள நாசம்னு சொல்றாங்க இல்லையா, இதுதான் சிவபெருமானுக்கு அவரோட சொத்து, அவரோட பக்தர்கள். எப்பயுமே சிவபக்தர்கள் நிந்திக்கிறாதீங்க, சிவனடியார எதுவும் சொல்லிடாதீங்க. அவங்கள சொன்னாலே சிவபெருமான பழிச்சதுக்கு சமம். அதுதான் சிவன் அடியார்களும் சிவபக்தர்களும் தான் சிவனோட சொத்து. சரியா? இப்போ நம்ம கரெக்ட் போலாம், எங்கேயோ போயிடும் அப்புறம் டாபிக். அப்போ சிவபெருமானுக்கு கோவம் வந்து என்ன செஞ்சிட்டான்னா, நீ கேலி பண்ணல, அதனால உன்னோட ஒளியை இழந்து போவ, நீ ஒளி இல்லாம ஆயிருவ அப்படின்னு. சூரியனுக்கு ஒளி இல்லாம ஆனா என்ன, உலகம் இருண்டுரும். அப்ப அம்மா சொல்றாங்க, சக்தி சொல்றாங்க, என்ன இப்படி சாபம் விட்டுட்டீங்க, அவர் அப்புறம் உலகம் இருட்டுல இதுவாயிருமே அப்படின்னா ஒன்னும் கவலைப்படாத, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் நம்ம தான் சப்ஸ்டியூட் வச்சிருக்கோமே அருணன். அருணன் வந்து அது வரைக்கும் சிவபெருமானோட சாபம் இதுவாகிற வரைக்கும் அருணன் வந்து இந்த உலகத்துக்கு ஒளி கொடுப்பாருன்னு உடனே சூரிய பகவானுக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ, அப்ப நம்மளுக்கு இனியான பவர் அருணன் கிட்ட இருந்தும் அதை கொஞ்சம் கூட வெளிக்காட்டாம அவன் நம்மளுக்கு தேரோட்டியா இருந்திருக்கிறானே, அவனை போய் நம்ம இப்படி சொல்லிட்டோமே, நம்ம அவனை கிண்டல் பண்ணிட்டோமேன்னு சூரிய பகவான் வந்து ஆத்மார்த்தமா உணர்ந்து சிவபெருமான் கிட்ட வந்து முறையிடுறாங்க. சுவாமி, நான் செஞ்சது பெரிய தப்பு தான், ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருங்க, எனக்கு என்னோட சாபத்துக்கு ஏதாவது ஒரு உபாயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது சரி சூரியன் வந்து அவர் தப்ப உணர்ந்து திருந்தும் போது சூரிய சிவபெருமான் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி திருமியச்சூர்ன்ற ஒரு இடத்துல வந்து சுயம்பு மூர்த்தியா மேகநாத சுவாமின்ற பேர்ல நானும் ஆதிசக்தியாகிய மனோன்மணி வந்து lalithambigai என்ற பேர்ல அவங்களும் வீற்றிருக்காங்க. அந்த ஸ்தலத்துக்கு போய் ஒரு ஏழு மாசம் பூஜை பண்ணும்போது உன்னோட சாப விமோச்சனம் ஆகும்னு சொல்லி சிவபெருமான் மறைஞ்சிடறாங்க. உடனே சூரிய பகவான் இங்க பூலோகத்துக்கு வந்து அம்பாளையும் சுவாமி திருமியச்சூர்ல அம்பாளையும் சுவாமியையும் யானை வாகனத்துல வச்சு, சுவாமி பேரே மேகநாத சுவாமி இல்லையா, அதனால மேகத்துல வச்சு பூஜை பண்றார் சிவபெருமான். ஏழு மாசம் முடிஞ்சும் சூரிய பகவானோட சாப விமோச்சனம் ஆகல, அவரோட ஒளி அவருக்கு திரும்ப கிடைக்கல. அதனால என்ன பண்ணுன்னு தெரியல. மிகிரா மிகிரான்னு கத்துறாரு. சிவபெருமானுக்கு இன்னொரு பேர் அங்க ஒண்ணு உண்டு, மிகிரா அருணேஸ்வரர். அருணன் அருணன் பேரோட அருணேஸ்வரரை சேர்த்து மிகிரா அருணேஸ்வரர், அப்புறம் முயற்சிநாதர் இன்னொரு பேர் இருக்கு. மேகநாத சுவாமி, மிகிரா அருணேஸ்வரர், முயற்சிநாதர்னு. மிகிரா மிகிரான்னு கத்தும் போது அங்க அம்பாளுக்கு கோவம் ஆயிருது, ரொம்ப கடுப்பாயிடுறாங்க. ஏன்னா அம்பாளும் சுவாமியும் சுவாமிக்கான தனியான நேரம் அது. அந்த அந்த பிரைவேட் டைம்ல வந்து சூரிய பகவான் கத்துறது வந்து அம்பாளுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி பயங்கரமா கேட்கும்போது கோவம் ஆயிருது. அந்த சூரியனுக்கு என்ன பிரச்சனை பாருங்க இப்ப அப்படின்னு அம்பாள் சொல்லும்போது, அம்மாமா இரு, ஏற்கனவே என் சாபத்தினாலதான் அவன் சாப விமோச்சனுக்கு பூஜையை பண்ணிட்டு இருக்கான், நீ போய் ஏதாவது சாபத்தை கொடுத்துறாத, இரு அவன் விமோச்சனத்தை கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து சாப விமோச்சனம் கொடுக்குறாங்க. ஆக்சுவலி அது அந்த இன்சிடென்ட், இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு இல்லையா, இந்த சிலை ஒண்ணு இருக்குங்க, கஷேத்திர புராணேஸ்வரன் சொல்லிட்டு. அஹ் அம்பாள் அம்பாளும் சுவாமியும் அம்பாளோட முகவாய் இருக்கு இல்லையா, அந்த நாடியை பிடிச்சி அம்பாளை ஒரு சைடா போய் பார்த்தோம்னா அம்பாள் கோவமா கடுப்புல எந்திரிச்சு இருங்க என்ன பண்றேன்னு பாருங்க அந்த சூரியன் அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே வெக்கப்பட்டுட்டு அப்படியே சிரிக்கிற மாதிரி ஒரு ஒரே சிலையே ரெண்டும் அப்படி பண்ணியிருக்காங்க ரொம்ப அழகா. ஆக்சுவலி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள என்ன ப்ராப்ளம் இருக்கு, அவங்களுக்குள்ள என்ன சண்டைனா இந்த கோவிலுக்கு போய் பா சாமி கும்பிட்டோம்னா ரொம்ப ஒற்றுமையா இருப்பாங்களா, அவங்களுக்குள்ள அந்த அந்யோன்யம் வந்து நல்லா இருக்குமா, அந்த அதுவும் சொன்னாங்க அங்க அங்க அந்த கோவில்ல. அது மட்டும் இல்ல, இந்த கோவில்ல வந்து நவ கிரகங்கள் கிடையாது. நவகிரகங்கள் இல்லாத ஒரு சிவன் கோவில். நவகிரகங்களுக்கு பதிலா பன்னெண்டு நாகர்கள் இருக்காங்க. அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன், நைஸா சீக்கிரட்டா எடுத்திருக்கேன், எடுக்கூடாதுன்னு சொன்னாங்க, எடுத்திருக்கேன், அதை நான் ஷேர் பண்றேன். அப்போ அந்த சேத்திர பிராணேஸ்வரன் நான் சொன்னேன் இல்லையா, சக்தி ஒரு பக்கம் வெக்கப்பட்டுட்டு சிரிப்பாங்க, இன்னொரு பக்கம் அப்படியே கோவமா இருப்பாங்க இல்லையா, அதை கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன், ஷேர் பண்றேன். நவகிரகங்கள் கிடையாது. அதே மாதிரி சப்த மாதர்கள் இருப்பாங்க இல்லையா, சப்த மாதர்கள் வந்து இங்க மாதர்களா இருக்க மாட்டாங்க. அவங்க பண்ண சிவலிங்கம், அவங்க பூஜை பண்ண சிவலிங்கம் தான் சப்த மாதர்களா இங்க இருக்கு, லிங்க ரூபத்துலதான் இருக்கும். அதே மாதிரி இந்த கோவிலை இளங்கோவில்னு சொல்லுவாங்க. கோவிலுக்குள்ள ரெண்டு கோ சுவாமி ரெண்டு அம்பாள் மாதிரி, ஒரு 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 சுவாமி ஒரு அம்பாள் ஒரு சண்டிகேஸ்வரர், அவங்க சுத்தி ரெண்டு பிரம்மா, அது மாதிரி ரெண்டு ரெண்டு கோவிலுக்குள்ள இன்னொரு கோவில் இருக்குது. கோவில் கொஞ்சம் சின்ன கோவில் தான் இருந்தாலும் அந்த கோவிலோட அமைப்பு வந்து இளங்கோவில் அமைப்பு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி பிரகாரத்தை சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் துர்கா இருக்காங்க. துர்கா வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு கை இருக்கும் துர்காவுக்கு. அதுல வந்து அபயஹஸ்தம் மாதிரி அம்மா கீழே ஒரு கையை வச்சிருப்பாங்க. அந்த கையில வந்து கிளி இருக்கும். அந்த சுகபிரம்மா, நம்ம கேள்வி சித்தர் சுகபிரம்மா கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அவரோட பிக்சர் ஷேர் பண்றேன். அவர் வந்து கிளி ரூபத்துல அன்னையோட கையில இருப்பாங்க, துர்க்கையோட கையில. மீனாட்சியோட தோல்லையும் ஆண்டாளோட தோல்லையும் நம்ம கிளி பார்த்திருப்போம். ஆனா இங்க துர்க்கையோட இதுல துர்க கிளி வந்து சொன்னதே சொல்லுமாம் கிளிப்பிள்ளை. அதே மாதிரி நம்மளோட எந்த ஒரு இதையுமே கொண்டு போய் அம்பாள் கிட்ட, எங்க சுகபிரம்மா வந்து கிளி ரூபத்துல அங்க நிறைய கிளியும் இருக்கும். கோவில்ல நிறைய கிளிகள் இருக்கு, நாங்க பார்த்தோம். அந்த கி அந்த கிளிகிட்ட போய் நம்ம என்ன சொல்றோமோ, அந்த துர்க்கை கிட்ட என்ன சொல்றோமோ அதை அழகா கொண்டு போய் லலிதை கிட்ட போய் சொல்லிடுவோம். லலிதை கிட்டே நம்ம சொல்லலாம், லலிதை கிட்ட நின்னாலே அப்படியே உருகிருவோம், அப்படி இருக்கும். இருந்தாலும் அந்த சுகபிரம்மர் கிட்ட சொல்லும் போது அவங்க லலிதை கிட்ட போய் சொல்லுவாங்களாம். அது பக்கத்துலயே இன்னொரு புவனேஸ்வரன் ஒரு சுவாமி இருக்காங்க, இன்னொரு அம்பாள் இருக்காங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டு. அந்த கோவிலோட அமைப்பு, கருவறையோட அமைப்பு பாத்தீங்கன்னா யானையோட பின் தோற்றம் இருக்கு, முழுக்குன்னு இருக்கிற மாதிரி யானையோட பின் தோற்றம். ஏன்னா யானை வாகனத்துல மேகத்துல இருந்தானே சூரிய பகவான் பூஜை பண்ணாங்க. ஸோ அதை இது பண்ற மாதிரி அதோட கருவறை அமைப்பும் பின்னாடி பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா ஸ்கொயரா இல்லாம வந்து முழுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் மேகநாத சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி, ரொம்ப அழகா அவ்வளோ வைப்ரேஷன். அப்புறம் அம்பாள் அன்னை லலிதா, lalithambigai lalithambigai அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா தெற்கு நோக்கி இருப்பாங்க. அம்மா தெற்கு நோக்கிய தோற்றம். ஸ்ரீ சக்கர பீடத்து மேல வலது காலை மடிச்சு இடது காலை தொங்கப்பட்டு ராஜ சிம்மாசனத்துல உட்கார்ந்துருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு தோற்றம். அம்பாள் வலது காலை மடிச்சு இடது காலை தொங்க தொங்க போட்டு உட்காந்துருப்பாங்க இல்லையா, இது பவர்ஃபுல்லான ஒரு போஸு. ஆஹ் தொங்க போட்ட காலை கமலத்து மேல வச்சிருப்பாங்க, தாமரை தாமரை மேல வச்சிருப்பாங்க. அப்படியே போய் நிற்கும் போது அப்படியே இருக்கும் பாருங்க, நம்மளுக்கு ஒரு வைப்ரேஷனு. அந்த இதுல அப்படி ஒரு வைப்ரேஷன் அவங்க முன்னால, அந்த அவங்க அவங்கள பார்க்கும்போது அந்த இதுல அப்படி ஒரு உயிரோட்டம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சிலை மாதிரியே தோணாது. அவங்க ஒரு அம்மா உயிரோட்டம் உள்ள ஒரு பொண்ணு உள்ள உட்காந்துருந்தாங்கன்னா, அந்த அப்படியே ஜெய்ஜாண்டிக்கா அப்படி உட்காந்துருந்தாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு தோற்றம். என்ன ஒரு தோற்றம் இல்லையா? இந்த தோற்றம் வந்து ஸ்ரீபுரத்துல மேல ஸ்ரீபுரத்துல அம்மாவோட இடத்துலதான் பார்க்க முடியும். அதை வந்து பூலோகத்துல நான் அன்னை லலிதையா உட்காந்துருக்கும் போது அது பாக்குறது எவ்வளவு ஒரு இது. அன்னை லலிதா எங்க இருக்கா? ஸ்ரீபுரம் அவளுக்கான இடம் அது, அவளோட ஆட்சி. அந்த ஸ்ரீபுரத்தோட சேனாதிபதி காவலாளி யார் தெரியுமா? வாராகி. அம்மா வாராகியோட அனுமதி இல்லாம ஸ்ரீபுரத்துக்குள்ள போய் லலிதையை பார்க்க முடியாது, அன்னை லலிதையை பார்க்க முடியாது. அன்னை லலிதைக்கு அனுதினமும் சாமரம் யாரு மென்மையா வீசுவாங்க? மகாலட்சுமி வீசுறாங்க. அன்னை லலிதைக்கு மியூசிக் ரொம்ப பிடிக்குமா, அதை அனுதினமும் மீட்டிக்கிட்டு இருக்க சரஸ்வதியா ராஜ மாதங்கி அங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அன்னைய சுத்தி அன்னையோட ஒவ்வொரு அணுவுல இருந்தும் உதிச்ச அறுபத்தி நாலு கோடி வாக்வாதினிகள் இருக்காங்க. அன்னையோட கட்டளையை செய்ய உடனே செய்ய காத்திருக்காங்க. அவங்களோட அந்த ஒரு ஆணை, ஆணை மட்டும் இல்ல, வாயத்திறந்து சொல்ல வேண்டாம், கண் அசைவு செஞ்சா போதும், அசைவு கொடுத்தா போதும், உடனே போய் அந்த விஷயத்த செய்ய வாக்வாதினிகள் எல்லாம் காத்து கிடப்பாங்களாம், தவம் இருப்பாங்களாம். அவங்க தான் அன்னைய ஒவ்வொரு பேர்லையும் ஒவ்வொரு ரூபமா அந்த மாதிரி மந் மந்திரமா படிச்சாங்க. அவங்க படிச்ச அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை தான் ஹயக்ரீவர். நம்ம நிறைய பேர் இப்ப குழந்தைங்களுக்கு கொஞ்சம் படிப்பு வரல, கொஞ்சம் மக்கா இருக்குன்னா ஹயக்ரீவருக்கு போய் ஹயக்ரீவர் மந்திரம் படிப்பாங்க, ஹயக்ரீவருக்கு போய் அர்ச்சனை பண்ணலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த ஹயக்ரீவர் சொல்லி அகத்திய பெருமான் கடவுளே சொல்லி கடவுளே எழுதுனதுதான் இந்த lalitha sahasranamam. மனிதர்கள் சொல்லல, மனிதர்கள் படிக்கல, ஹயக்ரீவர் தெய்வம் சொல்லி தெய்வம் எழுதியதுதான் இந்த வந்து lalitha sahasranamam. இதை படிக்கும்போது அகத்தியருக்கே அப்படி ஒரு உணர்வு வந்ததா, சுவாமி நான் இது எங்க வச்சு நான் படிச்சா எனக்கு பவர்ஃபுல்லா இருக்கும், எங்க நல்லா இருக்கும்னு கேட்கும்போது ஹயக்ரீவர் சொன்னாங்களாம், பூலோகத்துல திருமியச்சூர்ல அன்னை லலிதை லலிதாம்பிகா வீற்றிருக்கா மனோன்மணி, அங்க போய் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை படிச்சா ரொம்ப விசேஷம். அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை அங்க வச்சு படிக்கும்போது என்ன ஒரு விசேஷம்னா, கோடி தீர்த்தங்கள்ல ஒரே நேரத்துல நீரணனுக்கு பலனை கிடைக்குமா. பெரிய பெரிய சிவன் கோவில்ல இல்ல பெரிய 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 இடத்துல கோடி லிங்கம் பிரதிஷ்டை பண்ண பலன் கிடைக்குமா. அதே மாதிரி எல்லா ஜீவராசிகளுக்கும் தானம் பண்ண அத்தனை வருஷம் கோடி வருஷம் தானம் பண்ண பலன் கிடைக்குமா. இந்த மாதிரி நிறைய சொல்றாங்க. லலிதா சகஸ்ரநாமத்தை அந்த இடத்துல வச்சு படிச்சா அதுக்கு அவ்வளோ விசேஷம்னு சொல்றாங்க. இப்ப lalitha sahasranamam எனக்கு படிக்க ரொம்ப ஆசையா இருக்கு. ஆஹ் எனக்கு வந்துட்டு இப்போ உட்காந்து எனக்கு அந்த வேர்ட்ஸ் எல்லாம் புரியல, படிக்க முடியல. இப்ப என்ன செய்யணும்னா அதுக்குதான் அழகா நம்ம மகாபெரியவர் இருக்கார் இல்லையா, மகாபெரியவர் அவங்க அன்னை லலிதையை முதல் முதல் தரிசிக்கும் போது அப்படியே நின்னுட்டாராம், அப்படியே உறைஞ்சு போயிட்டாராம். அன்னை லலிதையை பார்த்து ஐயோ என்ன எப்படி இன்னும் ஒரு அழகு அம்மா நீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அன்னை லலிதா வந்து ஒரு ஏழே ஏழு மந்திரத்தை சொன்னா lalitha sahasranamam முழுசா சொன்னதுக்கு சமம் ஒரு ஏழு மந்திரம் மட்டும் சொல்லியிருக்காங்க. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஓம் ஸ்ரீ அன்னதாயே நமக, ஓம் ஸ்ரீ வசுதாயே நமக, ஓம் ஸ்ரீ சச்சாமர ரமாவாணி ஸ்வ தட்சிணா சேவிதாய நமக, ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத்த கமலா கோடி சேவிதாய நமக, ஓம் ஸ்ரீ சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபிணி நமக, ஓம் ஸ்ரீ lalithambigai நமக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னன்னா கிட்டத்தட்ட லலிதையை எல்லாத்தையுமே கவர் பண்ணிடும். இந்த ஏழு மகா மந்திரமும் எல்லாத்தையும் கவர் பண்ணிடும். நான் இதை வந்து ஆஹ் பிக்சரா கொடுக்க ட்ரை பண்றேன். இதை வந்து சொல்ற பட்சத்துல நிச்சயம் லைஃப்ல ரொம்ப பெரிய மாற்றம் வரும். அதுக்கு ஒரு ஸ்டோரியா மகாபெரியவர் ஸ்டோரியே சொல்லுவாங்க. மகாபெரியவரை ஒருத்தர் வந்து பார்க்க வர்றாரு. அவருக்கு நிறைய பொண்ணு குழந்தைங்க இருக்கு. ஆஹ் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு, ரொம்ப லைஃப்ல வந்து ரொம்ப கடைநிலைக்கு போயிட்டாரு. அப்போ மகாபெரியவரை வந்து பாக்குறாங்க, சுவாமி இந்த மாதிரி என்னால டெய்லி வந்து ஜீவனம் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு அதுல வேற குழந்தைங்க வேற பொண்ணுங்களா இருக்காங்க, நான் என்ன பண்றது, எனக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, உங்களை தான் நான் இதுவா நம்பி வந்திருக்கேன்னு சொல்லும் போது வேற ஒண்ணுமே இல்லையா, ஒரு ஏழே ஏழு மந்திரத்தை மட்டும் சொல்லி, இந்த ஏழு மந்திரத்தை நீ டெய்லி சொல்லு, கண்டிப்பா சொல்லு, ஆஹ் ஒரு ஏழு மந்திரத்தை சொல்லி ஒரு ஏழு முறை சொல்லு, நிச்சயம் உன் வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவ்வளவுதான் அந்த இது இதுவாயிருச்சு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த இடத்துக்கு மகாபெரியவர் வரும்போது திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய பெரிய தாம்பூலத்தட்டோட பயங்கர உபச்சாரத்தோட ஒருத்தர் வந்து வர்றாரா. யார் இவர் ரொம்ப பெரிய ஆளா இருக்காருன்னு பார்த்தா அந்த இதுக்கு முன்னால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொன்னார் இல்லையா, அவர் தான் வந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன அந்த மந்திரத்தை விடாம நானும் எங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே கூட்டு பிரார்த்தனை போல காலையிலயும் சாயந்தரமும் ப- பண்ணோம், ஏழு ஏழு முறை பாராயணம் பண்ணோம். இப்ப பாத்தீங்கன்னா நான் நல்ல இடத்துல இருக்கேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமா காலையில விழுந்து வணங்கினாரா. பாருங்க, வெறும் ஏழு மந்திரத்துக்கு மட்டுமே அவ்வளோ பெரிய பவர் லலிதா சஹஸ்ரநாமம். அப்ப முழுசா நம்ம கேட்கும் போது என்ன ஆகும்னா, படிக்க முடியலனா கூட டெய்லி கேளுங்க லலிதா சகஸ்ரநாமம் ஓடட்டும், பின்னால ஓடட்டும், நீங்க கேளுங்க. அதை கேட்க கேட்க அந்த எனர்ஜி அந்த பவர் இருக்குல்லையா அவ்வளோ. நான் இன்னொரு விஷயம் இங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்ம பொண் குழந்தைங்க வச்சிருக்கோம், பொண்ணு குழந்தைங்க வச்சிருக்கோம். ஆஹ் இந்த இப்போ உள்ள உலகத்துல வந்து நம்ம பொண்ணுங்க பின்னாலேயே நம்ம அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. அவங்கள பாதுகாக்க இந்த மாதிரி லலிதா சகஸ்ரநாமத்தை பின்னாடி ஓட விடும்போது ஏதாவது ஒரு ரெண்டு மூணு குழந்தைங்க கேட்கும்போது குழந்தைங்களுக்குள்ள ஒரு அவங்கள சுத்தி ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு ஷீல்டு, ஒரு ஆறா கிரியேட் ஆகும். அது வந்து ஒரு வெளியில தப்பான ஒரு பார்வை, ஒரு தப்பான ஆட்கள்ல இருந்து நம்ம குழந்தைங்களை பிரிச்சிட்டோம். அது ஒரு பாதுகாப்பாவே நம்ம குழந்தைங்களை வச்சுக்கலாம். நம்ம குழந்தைங்களை பின்னாடியே சுத்த முடியாது இல்லையா? இது வந்து பொண்ணு குழந்தைங்க வச்சுக்க நிச்சயம் செய்யுங்க, கண்டிப்பா செய்யுங்க. லைஃப்ல பின்னால ரொம்ப நல்ல லைஃப் அவங்க வாழ்வாங்க. அதை நீங்க கண் கூட பாப்பீங்க. கண்டிப்பா பொண்ணு குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்துங்க. ஒரு முதல்ல வந்து ஏழு மந்திரத்தை சொல்லி மட்டுமாவது பழக்கப்படுத்துங்க. முழுசா படிக்க முடியலன்னா டெய்லி ஓட விட்டு ஒரு தடவையாவது ஓட விடுங்க, இல்லைன்னா வெள்ளி செவ்வாய்க்காவது ஓட விடுங்க. குழந்தைங்க கேட்க நம்மளை விட குழந்தைங்க கேட்க கேட்க சீக்கிரம் அவங்களுக்கு இதுவாயிரும். அப்புறம் மகா பெரியவர் சொன்ன இந்த ஏழோட நான் இன்னொரு மந்திரத்தை ஆட் பண்ணிக்குவேன். அது என்ன, நான் லலிதா சஹஸ்ரம் முழுசா படிப்பேன் வெள்ளி செவ்வாய்க்கு போக டெய்லி சொல்லும் போது சொல்லுவோம் இல்லையா, அதுல ஏழோட இந்த இன்னொரு என்னன்னா ராஜராஜேஸ்வரி ராஜ்யதாயினி ராஜ்ய வல்லப ராஜகிருப்பா ராஜபீட நிவேசித்த நிஜாச்சித்தான்னு சொல்லிட்டு ஒரு இருக்கும். நான் அதை அதையும் நான் பிக்சரா கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை சொல்லும் போது என்னன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு ராஜ்யம் கிடைக்கும். பொண்ணுங்கன்னா வீட்டுல நம்ம நம்ம ராஜ்யம், நான் ராஜ்யனாக்கா நம்மள டாமினேட்டிங் சொல்லலை, நம்ம வந்து ஒரு பவர்ஃபுல்லா இருப்போம். நம்மள நம்ம கிட்ட ஒரு நிறைய பவர்ஸ் கிடைக்கும். ராஜ்யனாலே என்ன பவர்ஸ் பவர்ஸ் தானே கிடைக்கும். ஆஹ் இப்போ உங்க குழந்தைங்க யாரும் இன்டர்வியூ போறாங்களா, குழந்தைங்க நல்ல வேலைக்கு ட்ரை பண்றாங்க, இந்த மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க, இல்லாட்டி நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, நிச்சயம் நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி இப்போ நீங்க ஆஹ் ஃபார் சோசியல் இதுல இருக்கீங்கன்னு வைங்களேன், ஆஹ் அக்கா இதை படிச்ச உடனே நாளைக்கு நீங்க மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் ஆகுவேன்னு சொல்ல ஆகலாம்.
யாரு யாரு கண்டா யாரு என்ன ஆகுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? ஸோ இந்த மந்திரத்தெல்லாம் சொல்ல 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 என்ன ஆகும்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பேர் கிடைக்கும், நம்ம சமுதாயத்துல நம்மளுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். அதைத்தான் சொல்றேன். அந்த ராஜ்யம்ன்றனாலே ஊரையும் நாட்டையும் ஆண்டாதான் ராஜ்யம் இல்லை, இந்த சமுதாயத்துல நம்மளுக்கு ஒரு பேர் கிடைக்கும், ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கும். அதை வந்து அம்மா நிச்சயம் கொடுப்பாங்க. சொல்ல சொல்ல நீங்க ஒரு போஸ்டிங்ல இருக்கீங்கன்னா நிச்சயம் நீங்க கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நல்ல பெரிய போஸ்டிங் வந்துருவீங்க, ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் ரொம்ப அருக்கமா லாஸ்டா ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு சின்ன கதை, லலிதாம்பிகையை பத்தி ஒரு சின்ன கதையை சொல்லிட்டு நான் நம்ம முடிச்சிடலாம். என்னன்னா, நல்ல வசதியான ஒரு வியாபாரி, அவர் பிஸ்னஸ் மேன் வச்சுக்கோங்களேன், வியாபாரி, நல்ல நல்ல வசதி அவருக்கு, எந்த குறையும் இல்லை லைஃப்ல, அவருக்கு எந்த குறையும் இல்லை. அவங்களோட ஒய்ஃப் அவங்களும் ரொம்ப அம்பாள் பக்தி, அவங்க அம்பாளோட பக்தி. அவங்க வந்து எப்படின்னா, அவங்க காலையில சமையல் செய்யும்போது கூட ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராக்னி அப்படின்னு சகஸ்ரநாமத்தை சொல்லிக்கிட்டே தான் சமையலே செய்வாங்களாம். அப்படி அம்பாள் பக்தி அவங்க. ரொம்ப நல்ல குடும்பம். ஒரு தடவை அவங்க வீட்டுக்கு யாரோ ஒருத்தர் ஒருவர் வந்து பிக்ஷை கேட்டு வந்திருக்காரு. அப்போ அவர் வந்து அவங்க அந்த அம்மா வீட்டுக்கார அம்மா வந்து வீட்டுக்கார்ட்ட கொடுத்து வெளியில போய் கொடுங்கன்னு சொல்லி அதை கொடுக்குறாங்க. அவர் கொண்டு போய் பிச்சையை கொடுத்துறாரு. பிச்சையை கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் அந்த பிச்சையை பார்த்தவர், எனக்கு இது வேண்டாம், உங்க வீட்டுக்காரம்மா இப்பதான் சூடா பணியாரத்தை பிரட்டி போட்டிருக்காங்க, எனக்கு அந்த பணியாரம் வேணும்னு சொல்லியிருக்காரு. என்னன்னா அந்த வீடை க்ளோஸ்டு, அவங்க கொஞ்சம் பெரிய வீடு இல்லையா, தள்ளிங்க, ஸ்மெல்லு கூட வெளியே வர வாய்ப்பு இல்லை. எவ்வளோ ஷார்ப்பா இருந்தாலும் ஸ்மெல்லு வெளியே வாய்ப்பு இல்லையே, இவர் எப்படி பணியாரம்னு கண்டுபிடிச்சிடறாரு அவங்க அப்படின்னு போய் பார்க்கும்போது, ஆமா நிஜமா உண்மை அதுதான். அப்போ இவருக்கு டவுட். சரி அவர் கேட்கறான்னு சொல்லி கொடுத்துட்டு, எனக்கு ஒரு டவுட் ஐயா, நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க அந்த மாதிரி அப்படின்னா, நான் வந்து ஒரு யோகினியை வந்து இது பண்ணி வச்சிருக்கேன், யோகினி உபாசம் பெற்ற நான் யோகி யோகினி உபாசகரு, அதனால என் யோகினி வந்து சொல்லுவா, என் யோகினிக்கு பணியாரம் ரொம்ப பிடிக்கும், அவங்கதான் எனக்கு அந்த அம்மா பணியாரம் செய்து எனக்கு கொஞ்சம் கூட வாங்கி கூட அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி அதனால என்னன்னா, ஆமா அந்த யோகினி வந்து நம்ம என்ன கோரிக்கை இது பண்றோமோ அதை நம்ம நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிலாம் சொல்ற சொல்லியிருக்காங்க. அவருக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு. அப்படியா, ரொம்ப சொன்னதெல்லாம் செய்வாங்களோ, நம்ம நம்ம போய் என்னத்தெல்லாம் பூர்த்தி பண்ணுவாங்களோ, என்ன யோகினி அப்படிலாம் கேட்டுட்டு, எனக்கு இந்த உபாசனை கிடைக்குமா அப்படின்னா, நிச்சயம் ஏன் கிடைக்காது, நீங்க வந்து என்கிட்ட தீட்சையா அந்த யோகினியை பத்தி தீட்சையா வாங்கிக்கோங்கன்னு சொன்னோடனே அவர் சரின்ட்டு எங்க வரணும்னு அந்த அதே ஆத்துக்கு போய் ஆத்துக்குள்ள நின்று தண்ணியை கையில எடுத்துட்டு அந்த யோகினியோட பேரை சொல்லி அவங்க மந்திரத்தை சொல்லி, இத்தனை வருஷம் இத்தனை மாசம் நீங்க சித்தி பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு வசியமாயிருவாங்க, அப்புறம் வந்து உங்களோட ஆசையெல்லாம் நிறைவேற்றுவாங்க, அவங்களுக்கான பூஜை அனுதினமும் நீங்க பண்ணுங்க வைங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அவரும் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா ஓகேன்னு சொல்லிடுறாரு. ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்ற மாதிரி அழகா உட்காந்து சித்தி பண்றாரு, மந்திரத்தை எல்லாம் பண்றாரு, வைக்கிறாரு, எல்லாம் பண்றாரு. அப்புறம் ஒரு கோரிக்கை நினைக்கிறாரு, வைக்கிறாரு. இவங்க இது பண்ணும்போது அவர் நடக்குது இல்லை. இவர் அந் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இது இது பண்ணிட்டு நீங்க அந்த யோகினியை கூப்பிடுங்க, உங்க முன்னால வந்து நிப்பாங்கன்னு சொல்லும்போது இவர் யோகினியை கூப்பிடுறாரு, முன்னால யோகினி வரவே இல்லை. இவருக்கு ரொம்ப ஒரு இவர் எவ்வளவோ ட்ரை பண்றாரு, அவர் சொன்ன டைமை விட நிறைய டைம் ஆகுது, ரொம்ப இதுவாகுது. அவருக்கு ஒரு மாதிரி என்னடா ஒருவேளை நம்ம சரியா பண்ணலையோன்ட்டு மறுபடியும் அவர்கிட்டே போறாரு.
ஐயா நீங்க சொன்ன மாதிரி நான் கரெக்டா எல்லாம் பண்ணேன், ஆச்சாரமா பண்ணேன், ஆனா வந்து எனக்கு யோகினி முன்னால நீங்க சொன்ன மாதிரி வரவே இல்லை, அது எப்படி நான் இது சொல்ல நீங்க பண்ணி வராம இருப்பாங்க அப்படின்னு லைவா அவர் டெமோ பண்ண சொல்றாரு. சரி நீங்க கூப்பிடுங்க, யோகினி வர்றாங்களான்னு பாருங்க அப்படின்னா பாக்குறாங்க, யோகினி வந்துட்டாங்க, முன்னால வந்து நிக்கிறாங்க. அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஆஹ் எப்படி வந்தாங்க, அப்ப நான் எங்க வீட்டுல வச்சு செய்யும் போது வரலையே, அது எப்படி உங்க வீட்டுல வச்சு செய்யும் போது வராம இருப்பாங்க, வாங்க பாக்கலாமே அப்படின்னு இவர் கூப்பிட வர்றாரு. இவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வரும்போது அதே மந்திரத்தை சொல்லி செஞ்சு அவர் கூப்பிடுறாரு, வரல, ஆமா வரல அப்படின்ட்டு இவரும் அந்த மந்திரத்தை சொல்லி செஞ்சு கூப்பிடுறாரு. அந்த யோகினி வரல. ஆனா அந்த யோகினியோட சத்தம் மட்டும் இவருக்கு கேக்குது. உபாசம் கொடுத்தாருல அவர் கேக்குது, ஐயோ என்னால வர முடியாது, நான் எப்படி இருப்பேன், நான் அம்மா அவங்க இருக்காங்க, அவங்க எப்படி இருப்பேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன அப்படின்னா அவரோட அந்த ஞான திருஷ்டி இருக்கும் இல்லையா, அந்த கண்ணால பாக்குறாரு அந்த யோகி. பார்க்கும்போது என்னன்னா அம் அந்த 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 அம்மா அருணாம் கருணாதரங்க அக்ஷின்னு சொல்லிட்டு படிச்சுட்டேவும் அந்த காய்கறி நறுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்க பக்கத்துல அன்னை லலிதா வந்துட்டு அவங்க கூட பேசுற மாதிரி, இன்னைக்கு என்னடி சமையல் பண்ண போற, இந்த இன்னைக்கு என்ன சாம்பார் வைக்க போற, சாம்பார் என்ன காய் போட போற அப்படின்னு இவங்க அந்த lalitha sahasranamam படிக்கும்போது அன்னை லலிதை அவங்க பக்கத்துல உட்காந்து பேசுறாங்களாம். அவங்களுக்கு கேட்கல, அந்த பொண்ணு அந்த அம்பாள் பக்தே இருக்காங்களா அவங்களுக்கு கேட்கல, ஆனா அவங்க படிக்கிறாங்க, அம்மா அதை அழகா கேக்குறா. அதை கேட்டுட்டு அவ கூட பேசுறா, அவங்க கூட பேசுறாங்களாம், நீ என்ன சாம்பார் செய்யற, என்ன குழம்பு வைக்கிற அன்னைக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்களாம். அவருக்கு அப்போ அந்த யோகினி சொல்றாங்களாம், ஏன் அவங்க அவங்ககிட்ட அவ உதரத்துல இருந்து ஒரு ஒரு டாட்டு தான் நானு, அன்னை லலிதையே உள்ளே உக்காந்துருக்கும் போது நான் எப்படி யோகினி நான் உள்ள வருவேன் அப்படின்ற மாதிரி கதர்தான். ப்ளீஸ் தயவு செய்து அம் அன்னை லலிதை இருக்கிற இடத்துல என்னை கூப்பிட்டுறாதீங்க, என்னை இது பண்ணாதீங்க, என்னை பாவத்துக்கு ஆளாக்கிறான்ற மாதிரி கதறாங்களாம். சோ புரியுதா அன்னை லலிதையோட பவர் புரியுதா, லலிதா சகஸ்ரநாமத்தோட பவர் புரியுதா? lalitha sahasranamam படிக்கும்போது அன்னை லலிதா வருவானா, லலி லலிதைக்கு முன்னாடி வாராகி வந்து உட்காந்துருவா. வாராகி வந்து சேனாதிபதி இல்லையா, ஸ்ரீபுரத்துல அன்னை லலிதை இருக்கிற இடத்துக்கு சேனாதிபதி வாராகி இல்லையா, அன்னை வாராகி வந்துருவாங்க. வாக்வாதினிகள்லாம் பின்ன லக்ஷ்மி சரஸ்வதி வாக்வாதினிகள்லாம் பின்னாடியே வந்துருவாங்க. இது ஒண்ணு படிச்சா போதும். ஆஹ் அது மட்டும் இல்லாம இது சூரிய சாபம். நான் வந்து உங்களுக்கு உபாசனை தெய்வத்தை சொல்லும் போது யாருக்கெல்லாம் துலாம்ல ஆஹ் குரு சுக்கிரன் இருக்காங்களோ, பெண்களான சுக்கிரன், ஜென்ஸா இருந்தா குரு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த வீட்டை சொல்லியிருப்போம். லலிதா சக லலிதை அம்மாவை போய் கும்பிட்டுட்டு வாங்க சிம்ம வீட்டுக்கு. சிம்ம வீட்டுக்கு அப் எனக்கு அங்கே போனதுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. சிம்ம வீடு சூரியன். ஸோ சூரியனுக்கு சாப விமோச்சனமான இடம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து அரசியலில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நேம் ஃபேம் வேணும், ஒரு வெற்றி வேணும், நீங்கள் ஒரு அரசியல் பதவியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அன்னை lalithambigai போய் கும்பிடுங்க. அது சூரிய ஸ்தலம் இல்லையா, அது ரொம்ப நல்ல கண்டிப்பாக நல்ல ஒரு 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 பாசிட்டிவான ஒரு வைப்ஸ் உங்களுக்கு கொடுக்கும், பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதி இவங்களுக்கு வந்து பை பெர்த்லேயே வந்து வந்து சூரியனோட கர்ம பதிவு பெற்ற சூரியனோட கர்ம பதிவு கர்மாவை பெற்ற நட்சத்திரங்கள் இல்லையா, அவங்களுக்கும் வந்து இந்த இது வந்து பாசிட்டிவா அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுற பட்சத்துல பாசிட்டிவா வேலை பார்க்கும். லலிதா சகஸ்ரநாமத்தை படிக்கிற பட்சத்துலயும் பாசிட்டிவா. லலிதா சகஸ்ரநாமத்தை எல்லாரும் படிங்க பெண்கள் ப்ளீஸ். இந்த நவராத்திரி வருது இல்லையா, நவராத்திரியில உட்காந்து படிக்க முடியலன்னா கேளுங்க டெய்லி. இந்த நவராத்திரியில lalitha sahasranamam, சௌந்தரிய லஹரி, அப்புறம் வந்து அபிராமி அந்தாதி, ஸ்ரீ சுக்தம், அப்புறம் கனகதார தோத்திரம், இந்த அஞ்சு இதையும் கேட்க தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. அஞ்சு இதையும் கேளுங்க. நிச்சயம் உங்க லைஃப்ல ரொம்ப பெரிய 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 மாற்றத்தை அம்பாள் வந்து லலிதா வந்துருவா. லலிதா வந்தாலே பின்னாடியே எல்லா ஒவ்வொரு இப்போ நித்திக்கான்னு சொல்லிட்டு மணிக்காக நித்திக்கான்னு ஒரு யாஷினி யட்சினியை கும்பிடுறாங்க இல்லையா, அது வந்து லலிதாவோட ஒரு டாட்டு தான். அப்போ லலிதையை பத்தி புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நான் நான் சொல்றது வந்து லலிதாம்பா வந்து சொல்றது வந்து அவளோட பவரை புரிஞ்சுக்கோங்க, படிங்க. நிச்சயம் பெரிய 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 மாற்றத்தை அன்னை வந்து உங்க வாழ்க்கையில செய்வாங்க. ஸோ நான் இதுக்கு மேல உங்களை ரொம்ப அறுக்க விரும்பல. நான் ஏதோ நிறைய சொல்லணும்னு நினைச்சேன், பட் நான் ரொம்ப டைம் ஆகிட்டு இருக்கு. நான் அந்த ஏழு மகா மந்திரத்தையும் சரி, அப்புறம் அந்த ராஜ்யதாயினி அந்த தனி மந்திரத்தையும் சரி டிஸ்கிரிப்ஷன்ல எல்லாம் கொடுக்குறேன், டீட்டெயிலில் கொடுக்குறேன். இன்னும் நிறைய விஷயத்தை பேச நினைச்சேன். அன்னை லலிதை கொலுசு கேட்டதெல்லாம் இந்த கோவிலில் வந்து பதினோரு இன்ச்சு பதினோரு சைஸ் நம்பர் பதினொன்று கொலுசு தான் வந்து அம்பாளுக்கு வாங்கி ஆபரணமா அணிவிக்கிறாங்க. அன்னை கொலுசு கேட்ட கதையெல்லாம் சொல்லணும்னு நினைச்சேன். அதெல்லாம் ஷார்ட்ஸ் மாதிரி குட்டி குட்டியா வர்ற காலத்துல போடுறேன், சரியா? நான் இதெல்லாம் இல்லைன்னா வீடியோ ரொம்ப பெரிய லென்த்தா போயிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அன்னை லலிதையை பற்றி நான் வீடியோ போடணும்னு நினச்சேன் இல்லையா, அதனால நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கணும், அவங்க லைஃப்ல ரொம்ப நல்லா வரணும். உங்களுக்காக நான் ப்ரேயும் பண்ணேன் அங்கே வச்சு, அதை நான் பர்டிகுலராக சொல்லிக்கிறேன். போதும், இதுக்கு மேலே நான் உங்களை ரொம்ப அறுக்க விரும்பலை. இந்த எல்லாம் வல்ல பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா நலத்தையும் வளத்தையும் அளிக்கட்டும். அன்பை விதைப்போம், அன்பை மட்டுமே விதைப்போம். Thank you, Tata.